அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு சென்னையில இருக்க தெய்வாரம் பதிகம் பாடப்பெற்ற ஸ்தலமான திருமுல்லை வாயில் கொடியிடையம்மன் கோயிலை பத்தி தாங்க இந்த வீடியோல பாக்க போறோம் கோயில் நுழைவதற்கு முன்னாலேயே இப்ப நம்ம பாக்குற பதினாறு கால் மண்டபம் அங்கு இருக்கிறது இந்த பதினாறு கால் மண்டபத்தில் செதுக்கப்பட்டுள்ள புடைப்பு சிற்பங்களை அவ்வளவு அழகாக இருக்கும் சென்னை அண்ணா நகரிலிருந்து அம்பத்தூர் செல்லும் ரோட்டில் ஆவடிக்கு செல்வதற்கு முன்னால் உள்ளது இந்த திருமுல்லை வாயில் கோயில் திருமுல்லை வாயில் என்ற பெயரில் இரண்டு பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் இருக்கின்றன இவற்றை வேறுபடுத்தி காட்ட தொண்டை நாட்டில் உள்ள சிவஸ்தலங்கள் வட திருமுல்லை வாயில் என்றும் காவிரி வடக்கரையில் சீர்காழிக்கு அருகே உள்ள சிவஸ்தலம் தென் திருமுல்லை வாயில் என்றும் குறிப்பிடப்படுகின்றன ராமலிங்க வள்ளலார் சுந்தரர் அருணகிரிநாதர் பாடி வழிபட்ட இந்த தலம் முப்பத்தி ரெண்டு தேவார பாடல் பெற்ற தலங்களுள் ஒன்று திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்கும் சீருடை களங்கள் என்று எண்ணி ஒருவரையும் மதியாது உராமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பனையாய் திரிவேன் முருகம்பர் சோலை சூழ் வாயிலாய் உன்னை பரவிடும் அடியேன் கலையாய் பாசுபதா பரஞ்சுடரே திருமுல்லை வாயிலில் சுந்தரர் பாடிய பாடல்களில் ஒன்றுதான் இப்பாடல் இந்த கோயிலோட ஒன்று வரலாறு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை தலைநகரமாக கொண்டு அரசாண்டு வந்த தொண்டை நாட்டு அரசன் தொண்டைமான் ஒரு முறை திக் விஜயம் மேற்கொண்ட போது எருக்க தூண்களும் வெண்கல கதவும் பவள தூண்களும் கொண்ட புழல் கோட்டையிலிருந்து பைரவ உபாசனையுடன் ஆட்சி செய்து வந்த ஓணன் காந்தன் என்னும் அசுரர்களால் போரில் தோற்கடிக்கப்பட்டார் இந்த ஓணன் காந்தன் ஆகிய இவர்கள் காஞ்சியில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு பேரு பெற்றவர்கள் அவர்கள் பூஜித்த திருக்கோயிலே திருவோண காந்த தலியாகும் போரில் தோல்வியுற்ற தொண்டைமான் தனது யானை மீது மிகவும் மனம் நொந்தி திரும்பி வந்து கொண்டிருந்த போது யானையின் கால்களில் முல்லை கொடிகள் சுற்றி கொண்டன யானை முன்னேறி செல்ல மிகவும் கஷ்டப்பட்டதால் தொண்டைமான் தனது முல்லை கொடிகளை வெட்டி யானை முன்னேறி செல்ல வழி ஏற்படுத்தினான் அப்போது வாழ்பட்டு முல்லை கொடிகளில் கீழே இருந்து ரத்தம் வருவதை கண்டான் யானையிலிருந்து கீழே இறங்கி முல்லை கொடிகளை விலக்கி பார்த்தபோது அங்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதை பார்த்தான் லிங்கத்தின் மீதிருந்து ரத்தம் வழிவதை கண்டான் சிவபெருமானின் வடிவமான லிங்கத்தை வெட்டிய வருத்தத்தில் உயிரையே மாய்க்க சென்றான் அப்போது அவனை பாதுகாக்கும் நோக்கத்தில் அம்பாளை கூட அழைக்காமல் தனியே மன்னனுக்கு காட்சி தந்தார் வெட்டுப்பட்டதற்காக வருந்த வேண்டாம் என்றும் வெட்டுப்பட்டாலும் மாசில்லாத தூய மணியாகவே விளங்குவோம் என்று கூறி அருள் செய்தார் அதன் பிறகு இங்கு வந்த அம்பாள் சுவாமிக்கு வலது புறத்தில் எழுந்தருளினாள் பின் சிவன் நந்தியை மன்னனுடன் அனுப்பி அசுரர்களை வெல்லும்படி செய்தார் மன்னன் அசுரர்கள் வைத்திருந்த இரண்டு வெள்ளருக்கு தூண்களையும் எடுத்து வந்து இவ்விடத்தில் வைத்து தனக்கு உதவி செய்த இறைவனின் அருளை போற்றி சிவபெருமானுக்கு இவ்விடத்தில் ஒரு ஆணையம் எழுப்பினான் அசுரர்களை வென்று அவர்கள் கோட்டையிலிருந்து கொண்டு வந்த இரண்டு வெள்ளருக்கு தூண்களையும் தான் எழுப்பிய சிவாலயத்தில் இறைவனின் கருவறைக்கு முன்பு பொருத்தி வைத்தான் இந்த இரண்டு வெள்ளருக்கு தூண்களையும் இன்றும் கருவறை வாசலில் காணலாம் கிழக்கு நோக்கி சன்னதியில் சுயம்பு மூர்த்தியாக உயரமான லிங்கம் சதரவீட ஆவுடையார் லிங்கத்தின் மேற்புறத்தில் வெட்டுப்பட்டுள்ளது ஆதலால் அபிஷேகங்கள் சிரசில் கிடையாது ஆவுடையாருக்கு தான் வாளால் வெட்டுப்பட்டதால் மாசிலாமணீஸ்வரருக்கு குளிர்ச்சி வேண்டி எப்போதும் சந்தன காப்பிலே காட்சி தருகிறார் வருடத்திற்கு ஒருமுறை மாதம் சதய நட்சத்திரத்தன்று மட்டும்தான் பழையது நீக்கி புதிய சந்தன காப்பு சாத்தப்படுகிறது இந்த திருமுல்லை வாயில் கோயில் பாத்தீங்கன்னா பெரிய கோயில் அவ்வளோ அழகா இருக்கு இங்குள்ள மூலவர் மாசிலாமணீஸ்வரர் நிர்மல மணீஸ்வரர்னு அழைக்கிறாங்க அம்பாளின் பெயர் பாத்தீங்கன்னா கொடியிடை நாயகி கோயிலோட தளவருட்சம் முல்லை மரம் தீர்த்தம் கல்யாண தீர்த்தம் இங்குள்ள சிவன் சுயம்பு மூர்த்தியாக பாலிக்கிறார் இந்த தளத்தில் உள்ள சுயம்பு லிங்கம் தலையில் வெட்டுப்பட்டதுடன் காட்சி தருகிறார் வெட்டுப்பட்ட காயத்தை குளிர்விக்கும் வகையில் ஆண்டு முழுவதும் அலங்காரத்துடன் அருளும் இவர் சித்திரை மாதம் நட்சத்திரத்தில் இரண்டு தினங்கள் மட்டும் சந்தன காப்பு இல்லாமல் காட்சி தருகிறார் அந்த நேரத்தில் இவரை வழிபட்டால் பாவங்கள் நீங்க பெற்று முக்தி பெறலாம் என்பது நம்பிக்கை இவருக்கு அபிஷேகம் இல்லாததால் ஒரு பாதரச லிங்கத்தை தனி சன்னதியில் வைத்து பூஜிக்கிறார்கள் திருவாயு சிட்டம் அதாவது திருமுல்லை வாயில் முல்லைக்காடாதுனால திருமுல்லை வாயிலும் பேர் சுவாமி வந்து மாசிலாமணீஸ்வரர் சுவாமி மாசிலாமணீஸ்வரர் அம்பாள் வந்து நாயகின் பேர் தீர்த்தம் வந்து கல்யாண தீர்த்தம் முல்லைக்காடாததுனால வாயில்னு பேர் வானன் ஓணன் காந்தன் மூணு அறக்கர்கள் வந்து வெள்ளருக்கு தூண் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க பூஜையினுடைய ஒளி கேட்டு சிவாலய என்ன தரிசனத்துக்காக ராஜா தொண்டைமான் போகும்போது அறக்கர்கள்லாம் ராஜா சண்டைக்கு வராருன்னு எதிர்த்துன்னு வரவும் அவர்கிட்ட போரிட முடியாமல் ராஜா அபஜயப்பட்டு திரும்பி வரார் வரும்போது இங்கே முல்லைக்காட்டில் சுவாமி ஸ்வயம்புவாக இருக்கிறது தெரியாமல் புதரில் யானை கால வரைக்கும் நிறைய முல்லைக்கொடி சிக்கிக்குது யானை இருந்தபடியே ராஜா முல்லைக்கொடியை வெட்டும் போது சுவாமி சிரசலை பட்டு ரத்தம் வந்துடுது கீழே இறங்கி ராஜா கொடியெல்லாம் களைஞ்சி பார்த்து சிவலிங்கத்தினுடைய சிரசை வெட்டிட்டோம் ஏன்னா அந்த கத்தியிலேயே ராஜா தன்னுடைய கழுத்தை வெட்டிக்கு போகிறார் சுவாமி நான் வெட்டுப்பட்டாலும் மாசிலாமணி மாசட்டவன் எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லி ராஜாவுக்கு போருக்கு துணையாக சத்ருக்கள் அழிக்கிறதுக்காக சுவாமி நந்திதேவர் அனுப்புறார் தொண்டைமான் ராஜாவுக்கு நந்திதேவர் துணையாக போய் சத்ருக்கள்லாம் அழிச்சு அவா அந்த ரெண்டு இங்கே எடுத்து வந்து வச்சு கோயில் கட்டினதான் ஐதீகம் வெட்டுப்பட்ட காரணத்தினால சுவாமி திருமேனி குளிர்ச்சியாக இருக்கணும்னு லிங்கத்துக்கு பாணத்துக்கு எப்பயும் சந்தன காப்பு சாத்திருக்கும் அபிஷேயங்கள்லாம் கீழே ஆவுடி ஆறுக்கு பீட்டத்துக்கு தான் வருஷத்துக்கு ஒரு தடவை சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி அந்த சந்தனத்தெல்லாம் கலஞ்சிட்டு சித்திரை தண்ணிக்கு அந்த சந்தனம் சாத்தினா அடுத்த வருஷம் வரைக்கும் சுவாமி திருமேனியில் சந்தனம் அப்படியே இருக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வெள்ளலார் அருணகிரியார்லாம் வந்து ஸ்தலம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு திருவொட்டியூரில் கண் போனவனும் முதல்ல இங்கே வந்து தரிசனம் பண்ண இடம் விண்பணிந்து ஏத்தும் வேதியா மாதர் வருவிட வேழமந்துரித்தாய் ஷெண்பக்சோலை சூழ் திருமுல்லை வாயிலாய் தேவர்தம் அரசே தன் பொழில் ஒற்றி மாநகருடையாய் சங்கிலிக்காய் என் கண் கொண்ட பண்பனின்னடியேன் படுதுயர்களையாய் பாசுகதா பரஞ்சுகிறேன் மூணாவது பாடலில் இந்த த திருவொட்டியூரில் கண் போனதை சொல்லார் தல வரலாற்றை வந்து சொல்லரும் புகழான் தொண்டைமான் கழிற்றை சூழ்கொடி முல்லையால் கட்டிட்டு எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டருளிய இறைவனே என்றும் நல்லவர் பரவும் திருமுல்லை வாயில் நாதனே நிறைவிட ஏறி பொருளே படுதுயர்களையாய் பாசுபதா பரந்துள்ளேன் பத்தாவது பாடலில் தலவரலாறு சொல்கிறார் அற்புதமான பதிகம் எல்லாம் ஓதி பயன்பெறணும் வெள்ளிருக்க துண்கள் ரெண்டும் விசேஷமானது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையானது தொண்டைமான் ராஜா நந்திதேவரோட நந்திதேவருடைய துணையோட பையங்க எடுத்து வந்து வச்சது தொட்டு சேவிச்சின்றால் எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகும் அம்பாள் வந்து கொடி இடைநாயகின்னு பேர் இடை கொடி மாறி மெலிஞ்சிருக்கிறதுனால கொடி இடைன்னு பேர் வெள்ளிக்கிழமை பௌர்ணமியை ரெண்டும் சேர்ந்து வரும்போது காத்தால் மேலூரில் திருவுடையம்பாலை முதல்ல தரிசனம் பண்ணோம் மத்தியானம் திருவட்டியூர் வடி தரிசனம் பண்ணோம் சாயங்காலம் வந்து இங்கே திருமலை வாயில் கொடியடையை தரிசனம் பண்ணோம் மூணு அம்பாளையும் வெள்ளி பௌர்ணமி சேர்ந்து வரும்போது விரதம் இருந்து தரிசனம் பண்ணால் ராமேஸ்வரம் போயிட்டு வந்த பலன் நந்திதேவர் சாமியை நோக்காமல் ஸ்வ கிழக்கு பார்த்துருக்கிறதுனால ராஜாவுக்கு துணையாக போனதுனால திருமணத்தடை குழந்தை கல்வி வேலை எல்லாத்துக்கும் பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணிவிட்டால் எல்லாம் நிறைவேறும் அண்ணாபிஷேகம் வந்து ஐப்பசி மாதம் அஸ்வதி நட்சத்திரத்து அண்ணாபிஷேகம் நடக்கும் சித்திர சதை வந்து சுவாமி சந்திரன் காப்பு வைகாசி மாதம் பத்து நாள் பெருந்திருவிழா வைகாசி விசாக பெருவிழா விசாக அன்னிக்கு சுவாமி திருக்கல்யாணம் நடக்கும் ஆணி மாதம் வசந்தோற்சவம் ஆடி மாதம் வந்து லட்சதீபம் ஆவணி விநாயகர் உற்சவம் புரட்டாசி மாதம் நவராத்திரி ஒம்பது நாள் விசேஷமாக இருக்கும் ஒன்பது நாள் அன்னைக்கு சாயிரக்ஷா அம்பாள் கொடிடை நாயி சந்தன காப்பு ஐப்பசி மாதம் அஸ்வதி நட்சத்திரம் சுவாமிக்கு அண்ணாபிஷேகம் கார்த்திகை மாதம் நாலு சோமாரம் விசேஷமாக இருக்கும் நாலாவது சோமாரம் நூத்தி எட்டு சங்காபிஷேகம் மார்கழி மாதம் திருவாதிரா ஆருத்ரா உற்சவம் தைப்பூசம் தை மாதம் மகா சிவராத்திரி நாலு காலமும் மாசி மாதம் பங்குனி உத்திரம் பங்குனி மாதத்தில் நடக்கும் இங்கு உள்ள நந்தி அசுரர்களை அழிப்பதற்காக மன்னருக்கு துணையாக சென்றதனால் சுவாமியை பார்த்தபடி இல்லாமல் எதிர் திசை நோக்கி திரும்பியபடி உள்ளது சுவாமியே பிரதானம் என்பதனால் இங்கு நவக்கிரக சன்னதி இல்லை சூரியனுக்கு மட்டும் தனி சன்னதி உண்டு அம்பாள் கொடியை போன்ற அழகிய இடையுடன் இருப்பதனால் கொடியிடை நாயகி என்று அழைக்கப்படுகிறாள் வெள்ளிக்கிழமையில் பௌர்ணமி தினத்தில் இவளை வணங்கினால் பாவ மூட்சம் கிடைக்கும் என்பதும் இத்தலத்து வரலாற்றை கேட்டாலே முக்தி கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை பிரகாரத்தில் சோழபுரீஸ்வரரும் லகன் குசனும் வணங்கிய குசலபுரீஸ்வரரும் வள்ளி தேவையானையுடன் சுப்பிரமணியரும் உள்ளனர் சென்னையில் திரிசக்தி தரிசனம் என்று அழைக்கப்படும் மூன்று அம்மன் கோயில்களில் இந்த திருமுல்லை வாயில் அம்மன் கோயிலும் ஒன்று திருவுடையம்மன் அம்மன் வடி அம்மன் இந்த மூன்று அம்மன்களும் சக்தியாகவும் ஞான சக்தியாகவும் சக்தியாகவும் திகழ்கின்றனர் இந்த மூன்று சக்திகளுக்கான கோயில்கள் சென்னையில் உள்ள மேலூரிலும் திருவெற்றியூரிலும் திருமுல்லைவாயிலும் ஆகிய ஸ்தலங்களில் முக்கோண புள்ளி போல அமைந்துள்ளனர் இந்த மூன்று திருவுருவங்களும் ஒரே ஸ்ததபதியால் செய்யப்பட்டதனால் இந்த மூன்று கோயில்களில் உள்ள அம்மன்கள் ஒரே மாதிரியாக இருக்கிறார்கள் இந்த மூன்று சக்திகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே நாளில் குறிப்பாக ஒரு பௌர்ணமியில் முடிந்தால் ஒரு வெள்ளிக்கிழமையில் வரும் பௌர்ணமியில் தரிசனம் பெறுவது சிறப்பானதாக கருதப்படுகிறது முதலில் மீஞ்சருக்கு அருகே உள்ள மேலூரில் திருவுடை அம்மனை காலையிலையும் திருவெச்சியூரில் உள்ள அம்மனை உச்சையிலையும் வட திருமுல்லை வாயிலில் கொடியடி அம்மனை மாலையிலையும் விரதம் இருந்து வழிபட்டால் காசி ராமேஸ்வரம் சென்று வந்த பலன் கிடைக்கும் திருமுல்லை வாயிலில் உள்ள கொடியடி அம்மன் முப்பெரும் சக்திகளில் கிரியா சக்தியாக நம் செயல்கள் யாவும் வெற்றி அடைய அருள்வாளிக்கின்றார் அம்மனை குளிர்விக்கும் வகையில் தினமும் இங்கு அம்மனுக்கு சந்தன காப்பு செய்யப்படுகிறது குடும்பத்தில் ஏற்படும் குழப்பத்தை நீக்கி ஒற்றுமையுடன் வாழ பச்சை நிற புடவை அணிவித்து வாழைப்பழங்களை நைவேத்தியம் செய்து சிறப்பு பிரார்த்தனை செய்யலாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் கொடியடை நாயகியை வணங்கிய ஸ்தலமாகும் இந்திராணி இத்தலத்தில் அம்மனை வழிபட்டு இந்திரனை மீள பெற்றதாக ஐதீகம் கேட்டாலே முக்தி தரும் இத்தலத்தில் கொடியடை அம்மனை நவகிரகங்களும் வணங்கியதால் இங்கு நவகிரகங்களுக்கு தனி சன்னதி கிடையாது பௌர்ணமி தினங்களில் காலை முதல் இரவு வரை முழுவதும் கோயில் திறந்திருக்கும் பௌர்ணமி என்றாலே நமக்கெல்லாம் கிரிவலம் தான் நினைவுக்கு வரும் ஆனால் பௌர்ணமியில் கிரிவலம் மட்டுமல்ல அம்மன் ஆலயங்களில் வழிபாடு செய்வது மிக உகந்த நாளாகும் சென்னையில் நிறைய அம்மன் கோயில்கள் இருந்தாலும் பௌர்ணமி அன்று ஒரே நாளில் வழிபட வேண்டிய இந்த மூன்று அம்மன் ஆலயங்களும் மிகவும் முக்கியமானவை ஆகும் இங்கு பிரார்த்தனைன்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமி அமாவாசை கிருத்திகை பிரதோஷம் ஆகிய நேரங்கள்ல தவிர்த்து பிற நேரங்களிலும் இங்குள்ள நந்திக்கு பூஜை செய்து சாத்திய மாலையை அணிந்து கொண்டால் திருமண தடை புத்திர தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம் நேர்த்தி கடனாக பக்தர்கள் தங்கள் கோரிக்கையை நிறைவேறியவுடன் சுவாமிக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்கிறார்கள் இப்ப நம்ம தான் கோயிலோட குளம் கல்யாண தீர்த்தம் கோயில் திறந்திருக்கும் நேரம் பாத்தீங்கன்னா காலை ஆறு முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரையும் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க